அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். பெண்களுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான ஒரு பத்து வீட்டு குறிப்புகள், பூஜை குறிப்புகள்னு சொல்லலாம். ரொம்ப காலம் எடுக்காமல் உடனே குறிப்புகளில் போயிடலாம். ஏன்னா இந்த குறிப்புகள் பின்பற்றுறது மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், கஷ்டங்கள் இருக்காதுன்னு சொல்லலாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வீட்டில் சின்ன அளவில் ஏதாவது யாகம் வளர்க்குறது. நம்ம வீடெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணும்பொழுது, நல்ல விஷயங்கள் நடக்கும்பொழுது நம்ம யாகம் வளர்ப்போம் இல்லையா? அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறது ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷமானது, விசேஷமானது. ரொம்ப அதிகாரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும் வீட்டில். ரெண்டாவது, விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மஞ்சளில் பிடிச்சு வச்ச பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம தயார்படுத்தி அவரை வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த குறிப்புக பார்த்தீங்கன்னா எப்போ தங்க நகைகள் வீட்டில் வாங்கி வைத்திருந்தாலும் சரி, அதை ஒவ்வொரு தடவை வாங்கும் பொழுதும் வீட்டில் வெள்ளிக்கிழமை அதுமா பார்த்தீங்கன்னா இல்லை செவ்வாய்க்கிழமையில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் போட்டுக்கிறதா இருக்கட்டும், இல்லை பத்திரமா எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே நல்லது, மறந்துடாதீங்க. குண்டுமணி தங்கமாவது ஆறு மாதத்துக்கு வாங்குறதுக்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணும். அது கண்டிப்பாக எல்லாம் அல்ல இறைவனுடைய அருட்கடாட்சத்தின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு அது நடக்கும். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் முருகருடைய வழிபாடு எல்லாருக்குமே ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. நிறைய பேர் அனுபவம் ரீதியாக அதை பகிர்ந்திருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். முருகர் வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்ற தீபம் போடுறதா இருக்கட்டும், மற்ற தீபங்கள் போடுறதா இருக்கட்டும், உங்களுடைய விருப்பப்படி தெய்வ வழிபாடுகளை அப்பப்போ செஞ்சுக்கிட்டு இருங்க. அடுத்தது வியாழக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி குபேரருடைய வழிபாடு ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்த வலைதளம் மூலமாக எத்தனையோ பேருக்கு வந்து இந்த குபேர வழிபாடு பற்றியும் குபேர விளக்கு ஏற்றுவதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அத்தனை பேரும் அதை பின்பற்றி இன்றைக்கி நல்லா இருக்கேன் கார்த்திகான்னு சொல்லும் பொழுது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமை தவற விட்டுட்டீங்கன்னா பௌர்ணமிகளில் லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்ய தவறாதீங்க. லக்ஷ்மி குபேரர் வழிபாடு பார்த்தீங்கன்னா ஒன்று படம் வைத்திருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அழகாக விக்கிரகம் வைத்திருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் பணம் ரீதியாகவும் உங்களுடைய வருமானம் ரீதியாகவும் கணவனுடைய வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் வழிபாடு வார வாரம் செய்யுங்க. வியாழக்கிழமையில மாலையில் ஐந்து மணிக்கு மேலே பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஸோ அந்த வழிபாட்டு முறையை ரொம்ப எளிமையாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் ரெண்டு மூணு வரிகளில் சொல்லிடுறேன், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குபேர வழிபாடு செய்வதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று படமோ இல்லை உருவ சிலையோ தேவைப்படும். ரெண்டில் எது இருந்தாலும் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. தீபம், யானை வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தின் மங்களத்தின் ஒரு சின்னம்னு சொல்லுவாங்க. இந்த யானை வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. யானையோட படமோ இல்லை விளக்கு வகைகள் இருந்தால் தாராளமாக வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு விளக்கு யானை விளக்கு இருக்கிறது வீட்டில் வந்து நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லுவாங்க.
அடுத்தது தாமரை விளக்கு. இது தாமரை விளக்கு. இந்த விளக்கும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜைக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மற்றபடி இந்த மஞ்சள் கலர் மனை, இந்த மூணு அடுக்கு மனை இருக்குது பாருங்கள். வீட்டில் பூஜை அறையில் வந்து நீங்கள் நிறைய சிலைகள் வச்சுருக்கீங்க, விளக்கு வச்சுருக்கீங்க, வைக்கிறதுக்கு பூஜை அறையில் இடம் பத்தலைன்னா இந்த மாதிரியான நம்ம அழகாக அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய மனைகள் வாங்கி வச்சு அதில் விக்கிரகங்களோ விளக்குகளோ வாங்கி வைத்து நம்ம அழகாக அலங்காரப்படுத்திக்கலாம். ஸோ இந்த எல்லோ கலர் மனையாக இருக்கட்டும், பச்சை கலர் மனை, சிகப்பு கலர், இந்த மாதிரி ஐஸ்வர்ய கோலம் போட்டிருக்க மனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராஸ் ஐட்டத்தில் லக்ஷ்மி யானை விளக்குகள், இந்த தாமரை விளக்கு, லக்ஷ்மி குபேரர் சிலை எல்லாமே lakshanam Storeல அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp நம்பரோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாக வந்து கூட உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வந்து வாங்குற விதத்தில் நமக்கு நல்லா இருக்குது கார்த்திகான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா பூஜை பொருட்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக கிடைக்கணும் அப்படின்னா lakshanam Storeல கிடைக்கிது. அண்ட் இப்போ வந்து உங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து வியாழக்கிழமையில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுதும் நாணயங்கள் ஒரு நூற்றி எட்டு நாணயங்கள் வைத்து நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள், இந்த மாதிரி பிராஸில் நாணயங்கள் எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். கொஞ்சம் லக்ஷ்மி குபேர பூஜையை எளிமையாக்குவதற்காக பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இந்த பிராஸ் நாணயம், ஒரு பக்கம் லக்ஷ்மி குபேரர் அவங்க மனைவி லக்ஷ்மியோட இருப்பாங்க, அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா குபேரரோட எந்திரம் இருக்கும். இந்த எண்கள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த எந்திரம் போட்டிருக்கும். ஸோ இந்த நூற்றி எட்டு நாணயங்கள் வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாம். ஸோ இப்போது இந்த நாணயம் வாங்குறவங்களுக்கு இந்த பச்சை கலர் குடுவையும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் காம்ப்ளிமெண்ட்டாக. நீங்கள் lakshanam Storeஓட நம்பர், WhatsApp நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். டீட்டெயில்ஸ் நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த நாணயங்கள்லாம் தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டு பூஜையை ரொம்ப எளிமையாக நீங்கள் செய்யணும் அப்படின்னாலே நூற்றி எட்டு குபேரருடைய போற்றிகள் நீங்கள் சொல்லணும். இல்லைன்னா லக்ஷ்மியோட போற்றிகள். இல்லைங்க எனக்கு மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் குபேராயே நமக, ஓம் லக்ஷ்மி தாயே நமக அப்படின்னு அழகாக இந்த மூன்று வரி மந்திரத்தை மட்டும் மட்டும் நீங்கள் தாராளமாக சொல்லிக்கிட்டே வழிபாடு பண்ணலாம். எந்த ஒரு வழிபாடுமே எந்திர வழிபாடு இருந்துச்சுன்னா அது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எந்திரத்தின் மேலே நம்ம லக்ஷ்மியை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணிக்கலாம். திருவிளக்கு போற்றிகள் தெரிஞ்சாலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை சொல்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தை மாதமாக இருக்கிறது இல்லை ஆடி மாதமாக இருந்துச்சு அப்படின்னா எப்போவுமே குத்து விளக்கு நெய் சேர்த்து இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஐந்து முகமும் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஸோ இப்போ நான் தாமரை விளக்கு பொருத்திட்டேன். அதுக்கப்புறம் யானை தீபமும் நம்ம ஏற்றி வச்சிடலாம்.
ஏற்றிட்டு மனசார உங்களுடைய குலதெய்வத்தையோ இல்லைன்னா உங்கள் வீட்டு பெரியவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க, அவங்கள வழிபாடு பண்ணிவிட்டு விநாயகருடையும் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் குபேருக்கு சம்மந்தமான கோலங்கள் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு போட்டுட்டு வியாழக்கிழமையில் மாலையில் ஐந்து மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் காலையில் பண்ணுங்கள். தை மாதமாக இருக்கிறதுனால தை வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுறது கூடுதல் சிறப்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை அழகாக நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா தெய்வங்களுமே பார்த்தீங்கன்னா நமக்கு மனசார வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ண தயாராக இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம அழகாக நம்மளுடைய அன்பை மட்டும் காமிச்சு அவங்களுடைய அருளாசியை பெறுவதற்கான ஒரு வழிமுறைகள் தான் இந்த பதிவுகள் மூலமாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிச்சயமாக நீங்கள் இதெல்லாம் பின்பற்றி பாருங்கள். இந்த எளிமையான லக்ஷ்மி குபேர பூஜையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும், இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். எப்படி செய்ய முடியுமோ அப்படி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள், உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் செய்ய முடிஞ்சால் செஞ்சு வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்தது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகருடைய வழிபாடும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் சொந்த வீடு வாங்கணும், இல்லை வாங்கிய வீட்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, வாஸ்து குறைபாடுகள் இருக்குது, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா முருகர் வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். இந்த முடிச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரூபாய் நாணயமும் விபூதியும் இருக்கும். அதை அப்படியே முடித்து முருகர்கிட்ட வச்சுட்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அடுத்தது எப்போ வீட்டுக்கு யார் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பீட்டும் கொஞ்சமாக பூவும் அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் நம்ம திருமாங்கல்யம் வளையெல்லாம் கொடுத்து அவங்கள வழி அனுப்பணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பழக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல, இல்லாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் பதிவில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி குங்குமம் பார்த்தீங்கன்னா தாழம்பூ குங்குமம் பயன்படுத்துங்க. குங்குமத்தினுடைய சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏனோ தானோன்னு குங்குமம் வாங்கி வைக்கிறத காட்டிலும் தாழம்பூ குங்குமம் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனுடைய அந்த கெமிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் ஏதோ உங்களுடைய ஸ்கின்னோடு அது சேராமல் இருக்குன்றதுக்காக தான் சுத்தமான இயற்கை முறையில் தயாரித்த தாழம்பூ குங்குமம் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பெண்களுடைய வழிபாட்டு முறைகள் தான். அந்த முறையை சரியாக பயன்படுத்துங்க. வெளியூருக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் இந்த மாதிரி அரிசி, பருப்பு, உப்பு, புளி, பூ இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா எப்படியும் ஊருக்கு போகிறோன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும், இல்லை ஒரு பத்து நாள் ஆகும் இல்லையா? ஸோ அது வரைக்கும் சுவாமியை பட்டினி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி அரிசி, பருப்பு, உப்பு, புளி, கொஞ்சமாக பூ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போங்க. ஒன்றும் ஆக போகிறதில்ல, எறும்புலாம் வராது. அப்படியே அழகாக ட்ரையாக எடுத்து வச்சுட்டு போங்க. அப்பப்போ வீட்டில் இல்லைன்னா குலதெய்வ கோவிலில் இந்த மாதிரி மாவிளக்கு போட்டுட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தும் அப்படியே நடக்கும். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.